உங்களுக்கு தான், உங்களுக்கு தான்.
உங்களுக்காக உங்களுக்காக.
ஐயா போட்டுடாண்டு
சரிம்மா, போச்சுக்கோங்க.
உள்ள வைக்கட்டுங்களா?
நான் நன்றி தங்கமே, அழைக்க வருங்க மகனே.
போட்டு சரிங்க.
என் ராஜா.
வாட்டர் பாட்டில் அதில் இருக்கு.
சரி, எங்கே தங்கியிருக்கீங்க நீங்கள்?
எங்கே தான் எங்கே வேணாலும் பக்கத்தில் தான் பிளாக் டாப்பில்.
சரி இருங்க, கொஞ்ச நாளாக நான் ரெடி பண்ணி தரோம், சரிங்களா?
என்னது?
உங்கள் தங்குறதுக்கெலாம் ரெடி பண்ணி தரோம்.
சரி.
ஆ, என்ன ஊர் உங்களுக்கு?
ஆ, என் மகன் மெட்ராஸில் இருக்கு, பார்க்கணும்.
மெட்ராஸா? அப்படியா? அவங்க உங்களை கண்டுக்கலையா? எதுவும் பார்த்துக்கலையா?
என்ன ரெண்டு பேர் எனக்கு சிதம்பரமா
என்ன ஊருங்க உங்களுக்கு? ஆ, சிதம்பரமா? ஆ,
வீட்டுக்கு வச்சிருக்கிறோம்.
இங்கே எங்கே தங்கியிருக்கீங்க பாட்டி?
இங்கே தான் பிளாக் டாப்பில் ஒருத்தவங்க வீட்டில் ஒருத்தவங்க கிட்ட தங்கியிருக்கிறேன்.
சரி, கொஞ்ச நாளில் உங்களுக்கு தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணி தரோம்.
கொஞ்ச நாள் நாங்கள் ரெடி பண்ணி
சரிம்மா,
ஆ,
தரோம்மா.
நன்றி தங்கங்களா.
இல்லை இல்லை இல்லை, வேணாம் வேணாம், அதெல்லாம் வேணாம்.
இந்த நல்ல வார்த்தை சொல்கிறது தான் எனக்கு
உங்க பசங்க எங்க பாட்டி? உங்க பசங்க இருக்காங்களா?
பசங்கெல்லாம் பார்த்துக்கல எதுவும்.
எல்லாம் யார் இந்த நல்ல வார்த்தை சொல்கிறது தான் எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்கிறது.
சரிங்கம்மா, சரிங்க.
உங்களுக்கு நாங்கள் கவனிச்சுக்கிறோம், சரிங்களா?
சரி. ஆ
நீங்கள் பாதுகாப்பாக இருக்கலாம்.
சரி, நீங்கள் நிழலுக்கு போங்க, போய் சாப்பிடுங்க.
நீங்கள் போய் சாப்பிடுங்க ஃபஸ்ட்டு.
முதல்ல தண்ணி இருக்குது, சாப்பாடு இருக்குது, சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க. தண்ணி இருக்குது, சாப்பாடு இருக்குது, சாப்பிட்ருவாங்க.
சரி ராஜா, சரி,
சரி வாங்க.
சரி, பார்த்து போங்க.
ரொம்ப நன்றி.
சரி, கை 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 போங்க, பார்த்து வாங்க. வா வந்து.
ஆ.